தாமரைக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை நண்பர்களே. இன்னைக்கு நான் விடுறதாவே கிடையாது. சின்ன வலை பெரிய வலைன்னு கிடையாது, அதை விட முரட்டு வலையை வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு தாமரையை பத்திரமா பிடிச்சி அந்த கிருமியை ஒட்டு மொத்தமாக அழிக்க போறேன். தாமரை மேலே மட்டும் இல்லை, என் டேங்க்ல இருந்து அந்த கிருமியை அழிக்க போறேன். முதல் கட்டமாக நம்ம டேங்க்ல இருக்க எல்லா மீனையும் பத்திரமா பிடிக்கணும். ஒரு ஒரு மீனாக பிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஜிலேபியை பிடிச்சி ஜிலேபி மேலே இருக்கான்னு செக் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அவுரியை பிடிச்சி அவுரி மேலே நல்லா செக் பண்ணிட்டேன். அவுரி மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் இருந்துச்சு, ரெண்டையுமே பிடிச்சி எடுத்துட்டேன். அவுரியை ஃபுல்லாக செக் பண்ணதுக்கப்புறம் தண்ணிக்குள்ளே விட்டுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தாமரையை எடுத்து செக் பண்ணணும். தாமரை மேலே தான் நிறைய இருக்குங்க. தாமரை ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அது மேலே நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட பத்து இருபதுக்கு மேலே இருக்கு. ரொம்பவே ஜாக்கிரதையாக பாதுகாப்பாக பண்ணணும். எல்லா இடத்துல இருக்கு. அதுலேயும் முக்கியமாக கண்ணுக்குள்ள இருக்கு பாருங்க, எவ்வளோ ஆபத்தான இடம்னு. கண்ணு மட்டும் கிடையாது, செதிலுக்குள்ளே இருக்கு. மீனோட செதிலுக்குள்ளெல்லாம் போனால் ரொம்பவே ஆபத்துங்கிறாங்க. செதிலை ஓப்பன் பண்ணி ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நான் எடுத்தேன் ஒன்று ஒன்றா. இப்போ நான் ரொம்பவே ஆபத்தான இந்த மெடிசனை யூஸ் பண்ண போகிறேன். தயவு செய்து சின்ன பசங்களாம் இதை ட்ரை பண்ணாதீங்க. இந்த பொட்டாசியம் பெர்மங்கனேட்டை பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக கொட்டணும். கொட்டுறது மட்டும் கிடையாது, இன்னைக்கு நான் டேங்குக்குள்ளேயே கொட்ட போகிறேன். மீன் மேலே கொட்டி மொத்தமாக பார்த்தீங்கன்னா இதில் இருக்க எல்லா வைரஸையுமே அழிக்க போகிறேன். இந்த மாதிரி தண்ணி தொட்டிக்குள்ளேயே டேரெக்டாக பொட்டாசியத்தை கொட்டுறது ஆபத்தான முறை. ஏன்னா அதில் இருக்க எல்லா நுண்ணுயிரியும் அழிஞ்சு போயிடும். அதனால மீன் மறுபடி வாழ்றதுக்கு ரொம்பவே ஆபத்தானது. எனக்கு இப்போ வேற வழி இல்லாதனால இதை பண்ணுறேன். இப்போ மீன் எல்லாத்தையும் பிடிச்சி ஒரு டப்பில் போட்டு விசிறி வலையை வச்சு கட்டிட்டேன். இது நான் மீன் பிடிக்க பயன்படுத்தக்கூடிய வலை தான். இப்போ மீன் அமைதியாக இருக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய மெடிசனை யூஸ் பண்ண போகிறேன். எல்லா மெடிசனை யூஸ் பண்ணி மீனை கொஞ்சம் சாந்தமாக படுக்க வச்சணும். அது மட்டும் கிடையாது, அது மேலே இருக்க புண்ணெல்லாம் அப்போ தான் க்யூர் ஆகும். சுமாராக ஒரு எட்டு மணி நேரம் மீன் தொட்டியை எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் அப்படியே விட்டாச்சு. இப்போ காலையில் வந்து மீன் தொட்டியை கழுவுற வேலையை ஆரம்பிச்சாச்சு. தண்ணி பாருங்க எப்படி கரு கரு கருன்னு இருக்கு. இந்த அளவுக்கு தண்ணியை ஃபுல்லாக எடுத்ததே கிடையாது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எடுக்கிறேன். அதனால உள்ள பாருங்க எவ்வளோ நத்தை இருக்குன்னு, கொச்ச கொச்சன்னு நத்தை. அது மட்டும் கிடையாது, தாமரையோட பழைய விளையாட்டு ஜாமான் நிறைய உள்ளதா கிடக்கு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தண்ணி மாத்துறதுனால மொடை போடாம தண்ணியை பார்த்தீங்கன்னா நல்லா நாலஞ்சு வாட்டி மாத்திட்டேங்க. மாத்திட்டு ஒரு கை நிறைய உப்பை போட்டு டேங்கை பல பலன்னு தேய்ச்சி கழுவியாச்சு. அதுக்கப்புறம் தாமரையை பிடிச்சி உள்ள உள்ளான்னு பிடிக்கவும் ஆரம்பிச்சுட்டேன். அவன் குதிக்கிறதை மட்டும் நிப்பாட்டவே மாட்டேங்கிறான். எவ்வளோ முடியலனாலும் குதிச்சுக்கிட்டே தான் இருக்கான். எப்பா சாமி முடியல. அப்புறம் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அவனை உள்ள விட்டாச்சு. உள்ள வந்ததுக்கப்புறம் தாமரை பார்த்தீங்கன்னா டேங்கை சுற்றி சுற்றி பார்க்க ஆரம்பிச்சுட்டான். அவனோட பொம்மையும் கொடுத்துட்டான். அவன் நீந்த ஆரம்பிச்சுட்டான். ஆனால் அவனுக்கு உடம்புல நிறைய காயம் இருக்கு. என்னால் முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் கடவுள் தான் காப்பாற்றணும்.